நீங்கள் சாப்பிட்டீங்க? ஐயோ, சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். Thank you Priya, thank you. Daddy, Ram ஏதோ போட்டிருந்தானே.
ம். என்னம்மா?
எனக்கு இல்லைக்கா துபாயில் ஜாப் கிடைக்கலன்னு சொல்கிறாங்க. அப்படியா, என்னன்னு தெரியலையே. Merlin hi.
Mister T N forty seven உங்க கேலண்டரை குறித்து வைத்துக்கொள்.
முகத்தை காட்டணுமா டாடி? உங்கள் முகத்தை லைட்டா ஒரு முறை காட்டுங்கப்பா.
ம்.
அவர் வெக்கப்படுற டைமிங் மாற்றி சொல்லிட்டு சிஸ்டர்.
நானு நான் மொட்டையா அடிச்சிருக்கேன். அப்படியே இருங்க.
அப்படியே கே விடுங்க, தெரியாமல் சொன்னால் அட்ஜஸ்ட் பண்ணுங்க. மாமா கேமரால நீங்கள் தெரியல. அம்சவல்லி கேட்குறாங்க. வந்துட்டியா பிரியா? மணி ப்ரோ, சுமன் ஹாய்.
இல்லம்மா. இந்த பாஸ்கர்னு ஒருத்தரு
மாமா ஏன் மெசேஜ் பண்ணலை இன்னைக்கு?
யூடியூப்ல ஒரு வருஷத்துக்கு ஒரு கோடி ரூபாய் எடுக்கிறாராம். அதுதான் பார்த்துன்னு இருக்கேன்.
டர்ன் அவுட்
பாஸ்கர், பாஸ்கர் மச்சி, எனக்கு ஒரு ஃபிஃப்டி லேக் கொடுப்பா.
டாடி. Ungal sumisathish Satish Sumi ஐடிக்கு போகணுமா?
ஆ.
அதில் தான் மாமா இருக்காராம்.
யார் போட்டிருக்கா?
பிரியா பிரியா அங்கே போய் மாமாட்ட பேசுங்க.
ஓ!
அக்கா தங்கச்சி நடிகர்கள் இந்த மைனரட்டியா மைரட்டியா என்ன புரியல, என்ன போட்டிருக்காங்க? Ten twenty. ஓ சரிங்க, நான் மாற்றி சொல்லிட்டேன். தூக்கம் வந்தா நான் அப்படிதாங்க மாற்றி மாற்றி சொல்லுவேன். என்னப்பா ஹாய் தங்கச்சின்னு போட்டதெல்லாம் டிலீட் ஆகுது. பிழை பாஸ்கர்னு எங்கள் ஏரியாவில் ஒருத்தர் இருக்கார். இருபத்தி நாலு மணியில் ரொம்ப நடத்துகிறான். அவன் பேச்செல்லாம் கேட்காதீங்க மாமா.
என்னவா என்னவா?
இதை படி. இந்த
என்னம்மா சொல்லுமா. அம்சவல்லி, பாஸ்கர்னு எங்க ஏரியால ஒருத்தர் இருக்காரு.
அம்சு அம்சு ஹாய் பிரேம்.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மீன்பாடி வண்டியில் தான் போறாரா?
சர்ச்சனா அப்பார்ட்மெண்ட்ல இருக்கேன். யாரு? ஏகே நீங்களா?
ஆமாம்மா, இந்த பாஸ்கர் தொல்லை தாங்க முடியலம்மா.
வாங்க விஜய். ஹலோ, சாப்பிட்டா சந்துரு?
இந்த மா இந்த மாசம் எவ்வளோ வந்திருக்கான் பாஸ்கருக்கு?
ம் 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 சூர்யா ஹாய்.
பாரும்மா எவ்வளோ சம்பாதிக்கிறாருன்ட்டு.
முத்துக்கண்ணன் ஹலோ.
இந்த மாசம் மட்டும் பத்து லட்ச ரூபா வந்திருக்கான். என்னத்த சொல்றது?
ஐயையோ! பாத்துட்டியா? பாத்துட்டியா?
கவுண்டமணி இங்க இருக்காரா?
ஹாய் கவுண்டமணி.
சதீஷ்.
நேம வேற மாத்திட்டீங்களா? கன்ஃபியூஸா இருக்கு. என்ன பண்றது?
பரமேஸ்வரன் ஹாய், வணக்கம் சகோதரி.
சாப்பிட்டீங்களா?
வணக்கம் பிரதர்.
சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆவிகள் உலகம் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் விஜய், நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
நீங்க ம் சொல்லுங்க பாஸ்கர பால் மாதிரி சொருகிடுறேன்.
சண்டே என்ன ஸ்பெஷல்? ரமேஷ் வணக்கம். சாப்பிட்டாச்சா Ramesh?
Okay, okay, carry on. போம்மா, கில் பண்ணுமா. தூக்கிடு. மீசைய தூக்குற மாரி தூக்கிடுமா.
கோபி கிருஷ்ணா ஹாய். கண்ணால் பார்க்கும் உலகத்தை விட மன மனசால் பார்க்கும் உலகம் மிக மிக அழகு.
டிஎன் ஃபார்ட்டி செவனு ஸ்பேனர் வச்சுக்கின்னு வர வர நீ பண்ற டார்ச்சர் இருக்கு பாரு.
ஓஹோ.
ஐயய்யோ! கொஞ்சம் நஞ்சம் இல்ல.
சாப்பிட்டேன் ரமேஷ், நீங்க?
நான் துபாயில மீன் பாடி வண்டி ஓட்டுறேம்மா. இதோ அந்த டிஎன் ஃபார்ட்டி செவன் கூட டெட் பாடி மாரி வரும்.
ஐயோ முடியலையே.
நிஜமாதாம்மா.
ஹாய்க்கா, ஹாய். நான் சாம்பார் ரைஸுங்க.
இந்தா கேட்ச் it.
Rangana ராய்கனா ராய்கன் பேகனா? அவர் ஃபேஸ் அவர் அவர் விருப்பப்படாமல் நான் காட்ட முடியாது.
காட்டு யாருப்பா அது?
இந்த இல்லை, ரங்கா ரகன் ரைகன் ரைகன் போட்டுருக்கானுங்க.
பாஸ்கரா? ரங்கராட்டினம் யாரா?
பேரே வித்தியாசமாக இருப்பார்.
கவுண்டமணி இங்க வந்துட்டீங்களா? பேகம் அவங்க.
டாடிமா டாடி டிஎன் ஃபார்ட்டி செவனை அப்போ சுடுகாட்டுக்கு போத விடுங்க.
ம், ம்.
ஆ அண்ணாவை நமக்கு வேணாமா அப்படின்னு அம்சல்லி போட்டிருக்காங்க. ராம் என்னோட தம்பிம்மா, ஏம்மா இப்படி சொல்கிற? இன்ஸ்டாகிராமில் இருக்கீங்களான்னு கேட்குறார் ராம்.